சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி கட்டணமில்லா பயண அட்டைகளை மேலும் மூன்று மாதங்களுக்கு நீட்டிப்பு, அமைச்சர் சிவசங்கர் தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கட்டணமில்லா பயண அட்டைகளை மேலும் மூன்று மாதங்களுக்கு நீட்டித்து அமைச்சர் சிவசங்கர் உத்தரவிட்டுள்ளார். tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்களில் மாற்றுத்திறனாளிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள், தமிழறிஞர்கள் மற்றும் அகவை முதிர்ந்த தமிழறிஞர்கள் உள்ளிட்டவர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் கட்டணமில்லா பயண அட்டைகளை இணையதளம் வாயிலாக பெற்றிடும் வகையில் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் முதற்கட்டமாக மாநகர் போக்குவரத்து கழகத்தில் செயல்படுத்தப்பட்டது. மேலும் மாநிலம் முழுவதும் உள்ள பயனாளிகள் அனைவரும் கட்டணமில்லா பயண அட்டைகளை இணையதளம் வழியாக உடனுக்குடன் பெறுகின்ற வசதியினை அனைத்து போக்குவரத்து கழகங்களிலும் நடைமுறைப்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் tamilnadu மின் ஆளுமை முகமை அதாவது டிஎன்இஜிஏ வழியாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனை செயல்படுத்த போதிய கால அவகாசம் தேவைப்படுகின்ற நிலையில் ஏற்கனவே பயனாளிகள் பயன்படுத்தி வரும் முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை செல்லத்தக்க கட்டணமில்லா பயண அட்டைகளை முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மேலும் மூன்று மாதங்களுக்கு நீட்டித்து பயணிகள் சிரமமின்றி பயணம் செய்யலாம் என அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். போக்குவரத்து துறை அமைச்சர் சட்டமன்ற நிகழ்வில் tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்களில் வழங்கப்பட்டு வரும் கட்டணமில்லா பயண அட்டைகளை இணையதளம் வாயிலாக விண்ணப்பித்து பயனாளிகள் பெற்றிட வழிவகை செய்யப்படும் என அறிவித்ததன் அடிப்படையில் இத்திட்டத்தினை செயல்படுத்தும் பொருட்டு பல்லவன் போக்குவரத்து அறிவுரை பணிக்குழு அதாவது பிடிசிஎஸ் tamilnadu மின் ஆளுமை முகமை அதாவது டிஎன்இஜிஏ நிறுவனத்துடன் இணைந்து மாற்றுத்திறனாளிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள், தமிழறிஞர்கள் மற்றும் அகவை முதிர்ந்த தமிழறிஞர்கள் உள்ளிட்டவர்களுக்கு இணையதளம் வாயிலாக கட்டணமில்லா பயண அட்டைகளை பெறும் வசதி முதற்கட்டமாக மாநகர் போக்குவரத்து கழகத்தில் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று முதல் அமல்படுத்தப்பட்டது. பயனாளிகள் இத்திட்டத்தின் வாயிலாக எவ்வித சிரமமின்றி தங்களது இருப்பிடத்திற்கு அருகாமையில் உள்ள அரசு இ சேவை மையம் அல்லது W W W dot T N dot E dot சேவை என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பித்து கட்டணமில்லா பயண அட்டைகளை பதிவிறக்கம் செய்து பயன் பெற்று வருகின்றனர். மாநகர் போக்குவரத்து கழகத்தில் உட்பட்ட பயனாளிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் இணையதளம் வாயிலாக புதுப்பிக்க ஏதுவாகவும், மேலும் இவ்வசதியினை தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களில் உள்ள பயனாளிகளும் பயன்பெறும் வழியில் இதர ஆறு tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்களுக்கும் அதாவது விழுப்புரம், சேலம், கோயம்புத்தூர், கும்பகோணம், மதுரை மற்றும் திருநெல்வேலி விரிவுபடுத்த ஏதுவாகவும் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது. மேலும் இதனை செயல்படுத்த போதிய கால அவகாசம் தேவைப்படுகின்ற நிலையில் ஏற்கனவே பயனாளிகள் பயன்படுத்தி வரும் முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை செல்லத்தக்க கட்டணமில்லா பயண அட்டைகளை முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மேலும் மூன்று மாதங்களுக்கு நீட்டித்து அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் பயணம் செய்யும் வகையில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடனே இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.